அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, திருத்தாதே, திருத்தாதே, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தொழிலாளிக்கு எதிராக, தொழிலாளிக்கு எதிராக, தொழிலாளிக்கு எதிராக, தொழிலாளிக்கு எதிராக திருத்தப்பட்ட சட்ட
பழி வாங்காதே,
பழிவாங்காதே.
ஒன்றிய அரசே, மோடி அரசு,
ஒன்றிய அரசே, மோடி அரசு,
மானங்கெட்ட மோடி அரசு,
மானங்கெட்ட மோடி அரசு,
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
நீதான்டா சொல்லாத வார்த்தை நீ சொல்லிட்டு இருக்கீல்ல.
அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு
சேர வேண்டிய நிதியினை
சேர வேண்டிய நிதியை
ஒதுக்கிவிடு, ஒதுக்கிவிடு,
ஒதுக்கிவிடு, ஒதுக்கிவிடு.
ஒன்றிய அரசே, மோசடி அரசு,
ஒன்றிய அரசே, மோசடி அரசு,
ஒன்றிய அரசே, மோசடி அரசு,
ஒன்றிய அரசே, மோசடி அரசு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தொழிலாளர்களை வஞ்சிக்காதே,
தொழிலாளர்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஒன்றிய அரசே, மோடியே, ஒன்றிய அரசே, மோடியே, மிரட்டாதே, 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 மிரட்டாதே.
வெல்லுதுபார், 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 வெல்லுதுபார். இருபத்தைந்து கோடி தொழிலாளர், இருபத்தைந்து கோடி தொழிலாளர். வர்க்க போராட்டம் வெல்லுதுபார், வர்க்க போராட்டம் வெல்லுதுபார், வர்க்க போராட்டம் வெல்லுதுபார், வர்க்க போராட்டம் வெல்லுதுபார். சிந்தாபாத், சிந்தாபாத். கைவிடுக, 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 கைவிடுக. இமய முதல் குமரி வரை, இமய முதல் குமரி. வெல்லுதுபார், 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 வெல்லுதுபார். இருபத்தைந்து கோடி தொழிலாளர், இருபத்தைந்து கோடி தொழிலாளர். வர்க்க போராட்டம் வெல்லுதுபார், வர்க்க போராட்டம் வெல்லுதுபார், வர்க்க போராட்டம் வெல்லுதுபார், வர்க்க போராட்டம் வெல்லுதுபார். சிந்தாபாத், சிந்தாபாத்.
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. ஒன்றிய அரசு மோடியே, ஒன்றிய அரசு மோடியே, மிரட்டாதே, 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 மிரட்டாதே.
பழி வாங்காதே, ஒன்றிய அரசே மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
மானங்கெட்ட மோடி அரசு,
மானங்கெட்ட மோடி அரசு,
ஒன்றிய அரசே மோடி அரசு.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம். நாடு தழுவிய வேலை நிறுத்தம். அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு. திருத்தாதே, திருத்தாதே, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தொழிலாளிக்கு எதிராக, தொழிலாளிக்கு எதிராக, தொழிலாளிக்கு எதிராக, தொழிலாளிக்கு எதிராக திருத்தப்பட்ட சட்ட
தோசை போட்டு இப்படின்னு இருக்கிறேன். தோசை போட்டு.
ஓங்குக.
ஆ.
தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை.
ஆ. ஓ. ஐ.
பிஜேபி அரசை கண்டித்து தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை.
ஆ. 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 தமிழ்ச்செல்வன், கோவை. தற்போது கோவையில் மத்திய மோடி அரசை கண்டித்து தேசம் முழுவதும் மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற, தொழிற்சங்கங்களை நசுக்குகின்ற, நாசகாரம் செய்கின்ற மோடி அரசாங்கத்தை கண்டிக்கும் விதமாக இன்று நாடு முழுவதும் அனைத்து தலைநகர நகர்களிலும் லட்சக்கணக்கான இடங்களில் மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொழிலாளர்களின் கோரிக்கைகளை ஏற்காத வஞ்சித்து நாற்பத்தி நான்கு தொழிலாளர் நலச்சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக திருத்தியும், விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற சட்டங்களை அமுல்படுத்தியும் நாசகாரம் செய்கின்ற மோடி அரசாங்கத்தை கண்டித்து ஒட்டுமொத்த தொழிலாளர் வர்க்கமும் இன்றைய தினம் தேசம் முழுவதும் மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாநகர தலைமையில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு இன்று மறியல் ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக கோவை மாநகர தலைமையில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு இன்று மறியல் ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழ்ச்செல்வன், கோவை. தற்போது கோவையில் மத்திய மோடி அரசை கண்டித்து தேசம் முழுவதும் மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற, தொழிற்சங்கங்களை நசுக்குகின்ற, நாசகாரம் செய்கின்ற மோடி அரசாங்கத்தை கண்டிக்கும் விதமாக இன்று நாடு முழுவதும் அனைத்து தலைநகர நகர்களிலும் லட்சக்கணக்கான இடங்களில் மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொழிலாளர்களின் கோரிக்கைகளை ஏற்காத வஞ்சித்து நாற்பத்தி நான்கு தொழிலாளர் நலச்சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக திருத்தியும், விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற சட்டங்களை அமுல்படுத்தியும் நாசகாரம் செய்கின்ற மோடி அரசாங்கத்தை கண்டித்து ஒட்டுமொத்த தொழிலாளர் வர்க்கமும் இன்றைய தினம் தேசம் முழுவதும் மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது.